ராமனின் ஆலோசனை. வசிஷ்டர் இவ்வாறு சொல்லி முடித்ததும் அங்கே வந்திருந்த மகா சபை கலைவதற்கு அறிக்கை கொடுக்குமாறு ஆசனத்தை விட்டு எழுந்தார். சபையோர்களும் உடனே எழுந்து ஒவ்வொருவராக ஆச்சாரியரை வணங்கி விடைபெற்றுக் கொண்டு தத்தம் தினசரி காரியங்களை தொடரச் சென்றனர். வசிஷ்டரும் விஸ்வாமித்திரருடன் தன் ஆசிரமத்தை நாடிச் சென்றார். தசரத புத்திரர்களும் இன்னும் இதர பெரியோர்களும் முனிவர்களை பின்தொடர்ந்து வழிகாட்டி ஆசிரமத்தில் விட்டுவிட்டு ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு வீடு திரும்பினார்கள். ராம லக்ஷ்மண சகோதரர்கள் தாங்கள் மேற்கொண்ட கர்மானுஷ்டானங்களை செய்து முடித்துக்கொண்டு உணவை முடித்து நித்ரா காலம் என்று வழங்கி வரும் வேளையில் படுக்கைக்குச் சென்றார்கள். ராமன் அன்று ராப்பொழுதெல்லாம் உட்கார்ந்த வண்ணம் வசிஷ்டரின் வாக்குகளை ஞாபகம் செய்து கொண்டு அவைகளைப் பற்றி ஆலோசித்துக் கொண்டிருந்தான். யோசிக்க யோசிக்க சந்தேகங்கள் பெருகின. வெகு நேரத்திற்குப் பின் கொஞ்சம் கொஞ்சமாக புத்தி தெளிவுபட்டு ஒரு முடிவும் தென்பட்டது. மனதை அசையா வண்ணம் செய்து கொள்வதே அவசியமென்று புலப்பட்டது. ஆனால் இதை எப்படி அடைவது? மனத்தின் சஞ்சலத்தையோ சொல்லிவிட முடியாது. இதை ஒரு விஷயத்திலும் ஈடுபடாமல் நிலைநிறுத்துவது பிரம்ம பிரயத்தனமல்லவா? ஆயினும் சாந்தி அடைவதன் பொருட்டு இதை பயிற்சி செய்வதை விட்டால் சம்சார சுழலிலிருந்து தப்புவது எப்படி? இரவை இவ்விதம் கழித்து அதிகாலையிலேயே எழுந்து கர்மானுஷ்டானங்களை முடித்துக்கொண்டு பரிவாரங்களுடன் முனிவரின் ஆசிரமத்திற்குச் சென்று இரு மகரிஷிகளையும் ரதத்தில் அமரச் செய்து சபா மண்டபத்திற்கு திரும்பினார்கள். தசரதன் முனிவர்களை பணிந்து நல்வரவு கூறி வசிஷ்டருடைய மகா வாக்கியங்களை புகழ்ந்தான். பிறகு எல்லோருமாக ஆசனத்தில் அமர்ந்தார்கள். மகா சபையும் தினம்போல் கூடியிருந்தது. வசிஷ்டரின் முகத்தையே அனைவரும் உற்று நோக்கிய வண்ணம் இருந்தார்கள். நிசப்தமான சமயம் பார்த்து ராமனை நோக்கி வசிஷ்டர் தான் நேற்று உரைத்தவைகளை ஆலோசித்தானாவென்று கேட்டார். இரவெல்லாம் அவர் வாக்குகளையே நினைத்து அவைகளின் கருத்தை ஆராய்ந்து சேகரித்துக் கொண்டதாகவும் ராமன் சொன்னான். வசிஷ்டர் மிகவும் சந்தோஷித்து ராமனின் குணாதிசயங்களை மெச்சி தான் சொல்லி வரும் ஞானோபதேசத்திற்கு அவனே சரியான பாத்திரமென்றும், ஆகையால் முயற்சியில் ஈடுபட்டு மனதை சீர்திருத்தம் செய்து கொண்டு தகப்பனாருக்குப் பின் ராஜ்ய பாரத்தை ஏற்றுக்கொண்டு ஒழுக்கத்துடனும் நீதியுடனும் பிரஜைகளை பரிபாலித்து நிகரற்றவனாக விளங்க வேண்டுமென்றும் போதித்தார். பிறகு சபையோர்களை நோக்கி தான் இப்பொழுது உபசம பிரகரணத்தை ஆரம்பிப்பதாகச் சொன்னார். இந்த சம்சாரம் என்னும் அனுபவத்தை அடைவது எது?
நம் தேகமோ வெறும் ஜடப்பொருள். அதற்கு உணர்ச்சி என்பது கிடையாது. ஆகையால் சம்சாரத்தை அது அனுபவிக்க முடியாது. பிறகு ஆத்மா அனுபவிக்கிறதா என்றால் அது சர்வ சுத்தமாயும் நிர்மலமாயும் பரிபூரணமாயும் உள்ளதானதால் ஒருவித அழுக்கும் அதில் ஒட்டாது. ஆகாயமானது மேகத்தாலோ அல்லது தூசி துப்புகளாலோ அசுத்தமாகிறதா? தண்ணீரிலேயே உற்பத்தியாகி அதிலே இருக்கும் தாமரை அத்துடன் கலக்கின்றதா? தங்கம் எவ்வளவு அசுத்தமாக இருந்தாலும் அத்துடன் இரண்டர கலக்கின்றதா? அதே மாதிரி அனாத்மாவாகிய தேகத்தோடு ஆத்மா கலக்குமா? அது எப்பொழுதும் தனிப்பட்டது. ஆகவே இந்த சம்சாரமானது தேகம் ஆத்மா இவ்விரண்டிற்குமிடையே தோன்றிய மனதைதான் பாதிக்கும். அதாவது அஞ்ஞானத்தை அஞ்ஞானம் பாதித்தால் யாருக்கு நஷ்டம்? நமக்கு ஏன் இதனால் சந்தோஷமோ வருத்தமோ மகாஜனங்களே? நாம் ஒவ்வொருவரும் ஆத்மா என்று நீங்கள் அறிவீர்களா? இவ்விஷயம் நான் எவ்வளவு கையெடுத்து கதறியும் ஏன் நீங்கள் இதை ஏற்றுக்கொள்வதில்லை? தாமசம், ராஜசம், சாத்வீகம் என்ற மூவித குணங்களால் வகுக்கப்பட்ட ஜன சமுதாயங்களில் முதல் இரு வகுப்பில் சேர்ந்தவர்கள் சம்சார சுழலிலிருந்து எக்காலும் கரையேற மாட்டார்கள். அதாவது தங்களை சீர்திருத்தம் செய்து கொள்ளும் வரையில். ராஜச சாத்விகத்தை உடையவர்களோ, அதாவது இங்கே இருக்கும் சில மகரிஷிகளும் ராமன் முதலியவர்களைப் போன்றவர்களும் ஞானத்தை அடைவதில் ஊக்கமாய் பெரியோர்களின் சேர்க்கையை அடைந்து சாஸ்திரங்களையும் நன்கு ஆராய்ச்சி செய்து வெகு சீக்கிரமே விடுதலைக்கு பாத்திரமாவார்கள். இவ்வினத்தோர் பார்த்த மாத்திரம் அறியப்படுவார்கள். அதாவது தங்களுடைய விசேஷ குணங்களால் சுத்த சாத்வீகத்தை அடைந்தவர்கள் எக்காலத்திலும் வெகு சொல்பமே. இவர்கள் பக்குவம் அடைந்திருப்பதால் வெகு சீக்கிரம் மோட்சத்தை அடைந்து விடுவார்கள். ஏன் ஒரே ஜென்மத்தில் கூட இது நடைபெறும். இவ்விஷயமாய் ஒரு விருத்தாந்தத்தைச் சொல்லுகிறேன்.